ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஸ்கின் கேர் வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. வெயிலில் வந்து நம்ம வெளியே போயிட்டு வந்தாலே பார்த்தீங்கன்னா ஃபேஸ்லாம் ஒரு மாதிரி டேன் ஆன மாதிரி ஆயிருங்க. ரொம்ப கருப்பான மாதிரி ஆயிரும், காக்கா மாதிரி ஆயிரும். கை கால்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கலராக இருக்கும். ஆனால் ஃபேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா வேறு கலரில் இருக்கும், ரொம்ப டல்லாக இருக்குங்க. அந்த மாதிரி நமக்கு ஃபேஸ் வந்து நல்லா டேன் ஆயிருச்சு, கையும் நமக்கு டேனாக இருக்குது அப்படின்னா நம்ம அதை வந்து கண்டுக்காமல் விட்டோம் அப்படின்னா நம்ம டெய்லி வெயிலில் போயிட்டு போயிட்டு வர வர இன்னுமே நமக்கு வந்து ஃபேஸ் வந்து ரொம்ப அதிகமாக டேன் ஆகுங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம நிறைய பேர் வந்து வருத்தப்படுவோம் இல்லையா? இனி வந்து அந்த மாதிரி கவலையே படாதீங்க. நம்மளும் நம்மளை வந்து வாரத்தில் ஒரு மூணு தடவையாவது இது போல் நீங்கள் வந்து ஃபேஸ் பேக் ரெடி பண்ணி போட்டுட்டு வர்றப்ப உங்களுக்கு சீக்கிரமாகவே அந்த ஃபேஸ் டேன் எல்லாமே ரிமூவ் ஆயிருங்க. உங்கள் ஃபேஸில், கையில், காலில் எங்கே உங்களுக்கு கருப்பாக இருந்தாலும் நீங்கள் அதை வந்து அப்ளை பண்ணிட்டு வர்றப்ப நீங்கள் ஒரு தடவை அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல ஒரு விசிபிள் ரிசல்ட் வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியுங்க. ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஃபேஸில் இருக்கிற டேன் எல்லாமே ரிமூவ் ஆயிருங்க. நல்லா ஈவன் ஸ்கின் டோனாக ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் நல்லா பிரைட் அண்ட் க்ளோ லுக்கு கிடைக்குங்க. இது கூடவே நான் வந்து ஈஸியாக ஊசியில் நூல் கோக்குறதுக்கு ஒரு சூப்பரான டிப்பும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம ஃபேஸில் இருக்கிற டேன் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி நம்ம ஃபேஸ் நல்லா க்ளோ ஆகுறதுக்கு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கங்க. இந்த கடலை மாவு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் லைட்னிங்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நமக்கு ஃபேஸில் இருக்கிற அந்த டார்க் ஸ்பாட் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் கூட நல்லா லைட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃபேஸில் வந்து பரு இருக்குது அப்படின்னா இந்த கடலை மாவு நம்ம போடுறதுனால அந்த பரு எல்லாமே நமக்கு கம்ப்ளீட்டாக போகிறதுக்குமே இந்த கடலை மாவு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா ஃபேஸில் வந்து சில பேருக்கு அங்கங்கே சுருக்கம் வர்ற மாதிரி இருக்கும். இந்த கடலை மாவில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால ஃபேஸில் இருக்கிற சுருக்கங்கள் எல்லாத்தையுமே ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்ததாக இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்கலாங்க. இந்த காஃபி பவுடர் வந்து நீங்கள் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் கிரவுண்ட் காஃபி பவுடர் இருக்குது அப்படின்னா அதை வந்து ஒரு இடிக்கல்ல போட்டு நல்லா தட்டி பவுடர் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. இந்த காஃபி பவுடரில் நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. இதை வந்து நம்ம ஃபேஸில் வந்து ஒரு ஃபேஸ் பேக்காக அப்ளை பண்ணிட்டு வர்றப்ப நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காஃபி பவுடர் நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஃபேஸில், கையில், கால்லெல்லாம் சன்டேன் இருந்தால் கூட அது எல்லாமே நாளடைவில் கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகி நல்ல ஒரு பொலிவு கிடைக்குங்க.
அடுத்ததாக இது கூட நம்ம ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். தயிரில் லாக்டிக் ஆசிட் இருக்கிறதுனால இது வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கிற டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம ஸ்கின் வந்து நல்லா ஸ்மூத் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்ல வந்து சீக்கிரமாக நமக்கு முகத்தில் வந்து சுருக்கம் வராமல் பார்த்துக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அன்இவன் ஸ்கின் டோனாக இருக்குது, அங்கங்கே ஒரு ஒரு கலரில் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்கின் டோன் எல்லாமே நமக்கு ஈவன் ஸ்கின் டோனாக மாறுறதுக்கு, நல்ல ஃபேஸில் வந்து ஒரு பொலிவு கிடைக்கிறதுக்கும் இந்த தயிர் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற மூணு பொருளுமே ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆயிருச்சு. வாரத்துக்கு ரெண்டு தடவை, உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக வாரத்துக்கு மூணு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சீக்கிரமாகவே உங்களுக்கு அந்த சன்டேன் எல்லாமே ரிமூவ் ஆயிருங்க. ஃபேஸ் வந்து நல்லா க்ளோ ஆகும், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஒரு தடவை நீங்கள் இதை அப்ளை பண்ணும்போதே உங்களால் கொஞ்சம் ரிசல்ட் வந்து பார்க்க முடியுங்க. ஒரு தடவை அப்ளை பண்ணும்போதே நமக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு பிடிச்ச ஃபேஸ் பேக் இது. இப்போ இதை நான் வந்து கையில் வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது போல் நீங்கள் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை வந்து தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஒரு துண்டை வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா உங்கள் ஃபேஸில் வந்து இந்த ஃபேஸ் பேக்கை வந்து எல்லா பக்கமும் நல்லா அப்ளை பண்ணுங்கள். கழுத்தில் வந்து உங்களுக்கு கருப்பாக இருக்குது அப்படின்னா கழுத்துலேயும் நீங்கள் அப்ளை பண்ணலாம், கை கால்லையும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். எங்கெல்லாம் உங்களுக்கு கருப்பாக இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. அரை மணி நேரம் விட்டுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கையை வச்சு இது போல் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மசாஜ் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபேஸில், கழுத்தில் எல்லா பக்கமும் இது போல் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணியில் வந்து கழுவி எடுத்துடலாங்க. சோப்பு வந்து யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃபேஸ் பேக் போடும்போது சோப்பு மட்டும் கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நான் தண்ணியில் கழுவி எடுத்துட்டேங்க. அடுத்ததாக ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து துண்டை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். எனக்கு ஒரு தடவை அப்ளை பண்ணதுக்கப்புறமாவே நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்குங்க. நல்லா க்ளோ ஆன மாதிரி இருக்குது. இப்போ என்னோட வலது பக்கத்தில் இருக்கிற கையும் இடது பக்கத்தில் இருக்கிற கையும் பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல க்ளோ ஆன மாதிரி இருக்கும். வாரத்துக்கு ரெண்டு தடவை அல்லது முடிஞ்சால் கண்டிப்பாக மூணு தடவையாவது நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வர்றப்ப உங்களுக்கு நாளடைவில் அந்த சன்டேன் எல்லாமே கம்ப்ளீட்டாக மாறிடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ் வந்து நல்லா க்ளோ ஆயிரும். உங்களுக்கு பிம்பிள்ஸ் இருந்தால் கூட அது எல்லாமே போயிருங்க. ஃபேஸ் நல்லா சாஃப்டாக ஸ்மூத் ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உதடுல வந்து வெடிப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேருக்கு வந்து உதடு மட்டும் ரொம்ப கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கருமையாக இருக்கிற உதடை வந்து நாளடைவில் நல்லா பிங்காக நல்லா கலர் ஆக்குறதுக்கு ஒரு சூப்பரான டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. வெள்ளை சர்க்கரை வந்து சேர்த்துக்கங்க. இந்த சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இதில் வந்து வாஸ்லின் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து வாஸ்லினில் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்க போகிறேன். இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்தீங்கனாலே போதுங்க. இந்த அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கங்க. இந்த வாஸ்லின் வந்து உதட்டில் இருக்கிற வெடிப்பெல்லாம் சரி பண்ணுறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் லிப்ஸ் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த சுகரையும் வாஸ்லினையும் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கங்க. உங்கள் வீட்டில் வாஸ்லின் இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் தேன் வச்சுருந்தீங்க அப்படின்னா தேனில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தேனுமே பார்த்தீங்கன்னா டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உதடை வந்து நல்லா கருமையெல்லாம் நீக்கி நல்லா கலர் ஆக்குறதுக்கும் தேன் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இதை வந்து இது போல் எடுத்து உங்கள் உதட்டில் வந்து சுற்றி எல்லா பக்கமும் இது போல் நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. டெய்லியுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணணுங்க. டெய்லி இது போல் ரெடி பண்ணி உங்கள் உதட்டில் வந்து தேய்ச்சிட்டு வர்றப்ப உங்கள் உதட்டில் வந்து வெடிப்பு இருந்தால் அது எல்லாமே நாளடைவில் நல்லாவே சரியாயிருங்க. உதடு வந்து நல்லா சாஃப்ட் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கிற கருமை எல்லாமே நீங்கி உங்களுக்கு உதடு வந்து நாளடைவில் நல்லா பிங்க் ஆயிருங்க, நல்லா க்ளோ ஆயிரும். இந்த மாதிரி உதட்டில் சுற்றி நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் வந்து தண்ணியில் கழுவிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஊசியில் நூல் கோக்குறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவோம் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வயசானவங்கெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் ஊசியில் வந்து நூல் கோக்குறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவாங்க. இனி அந்த மாதிரி கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லைங்க. ஊசியில் எப்படி ஈஸியாக நூல் கோக்குறதுன்னு பார்க்கலாம்.
ஒயரை வச்சு ஈஸியாக ஊசியில் எப்படி நூல் கோக்குறது தான் பார்க்க போகிறோம். நான் வந்து சார்ஜிங் ஒயர் தான் எடுத்திருக்கேங்க. நம்ம வீட்டில் சார்ஜ் பண்ணுற கேபிள் இருக்கு இல்லையா, அது வந்து சரியாக சார்ஜ் ஆகலைன்னா தூக்கி போட்டுருவோம் இல்லையா. இனி வந்து அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. அந்த மாதிரி நமக்கு யூஸ் ஆகாத கேபிளில் அதில் இருக்கிற ஒயரை வச்சு நம்ம வந்து எப்படி ஈஸியாக நூல் கோக்குறதுன்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பழைய கேபிள் இல்லை அப்படின்னா பாட்டில் க்ளீன் பண்ணுற ப்ரெஷ்ஷு நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, அதிலிருந்து ஒரு ப்ரிஸ்ஸில் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி அப்படியே இழுத்தீங்கன்னா வந்துருங்க. அதுக்கப்புறமா அந்த ப்ரிஸ்ஸில் கூட நீங்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நம்ம வீட்டில் வந்து நம்ம தேங்காய்லாம் கண்டிப்பாக வச்சுருப்போம் இல்லையா, தேங்காவோட நார் இருக்குது பாருங்கள், அந்த தேங்காய் நாரை கூட நீங்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து துணி காய போடுறதுக்கு இந்த மாதிரி நைலான் ரோப்பெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதிலிருந்து கூட நீங்கள் ஒரு சின்ன பீஸாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்து கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து இந்த டிப்பில் ஒயரை யூஸ் பண்ணி தான் செஞ்சு காட்டியிருக்கேங்க.
இந்த சார்ஜிங் ஒயர் இருக்குது பாருங்கள், அதை வந்து கொஞ்சம் சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி red colour, green colour, white கலர்லன்னு மூணு கலரில் ஒயர் இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து ஒரே ஒரு ஒயர் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி க்ரீன் கலர் ஒயர் எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காப்பர் ஒயர் வந்து ஒன்று இருக்குங்க. உள்ளுக்குள்ளே ஒரு நரம்பு மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் ஒரே ஒரு இது மட்டும் உருவி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம இந்த மாதிரி மடக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் மடக்கி எடுத்துக்கோங்க. மடக்கி எடுத்துட்டு நெயில் கட்டரோட பேக் சைடு இருக்குது பாருங்கள். அந்த நெயில் கட்டரோட பேக் சைடில் இது போல் அந்த எண்டில் வந்து வச்சுருங்க. இந்த மாதிரி மடக்கி எடுத்து நெயில் கட்டரோட பேக் சைடில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் ஸ்ட்ராங்காக ஒரு செல்லோ டேப் போட்டு ஒட்டி எடுக்க போகிறோம். நல்லா டைட்டாக நீங்கள் வந்து ஒட்டி விட்டுருங்க செல்லோ டேப் போட்டு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்த அந்த காப்பர் ஒயரை வந்து நெயில் கட்டரோட அந்த பின்னாடி பக்கத்தில் அந்த எண்டில் வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா டைட்டாக செல்லோ டேப் போட்டு எடுத்தாச்சு. இதை பாருங்கள், பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குங்க. இதை வச்சு நம்ம வந்து ஈஸியாக ஊசியில் நூல் கோத்துடலாம். நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கனாலே போதுங்க, நம்ம வந்து ஈஸியாக நூல் கோத்துடலாம். இப்போ இந்த காப்பர் ஒயர் இருக்குது பாருங்கள், அது வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்குங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து ஊசியை கோக்குறது ரொம்ப ஈஸிங்க. இந்த மாதிரி அந்த ஊசியில் இருக்கிற அந்த ஓட்டையை வந்து இதுக்குள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம ஈஸியாக உள்ளுக்குள்ளே விட்டுட்டோம். அதுக்கப்புறமா அந்த காப்பர் ஒயர் இருக்குது பாருங்கள், அதை மடக்கி தானே வச்சுருக்கோம். அதுக்குள்ளே வந்து கேப் இருக்கும் பாருங்கள், அதுக்குள்ளே நம்மளால் ஈஸியாக நூலை வந்து விட முடியுங்க. பாருங்கள், இப்போ வந்து நூலை வந்து அந்த ஓட்டைக்குள்ளே விட்டுறலாம். இந்த மாதிரி அந்த ஓட்டைக்குள்ளே விட்டு எடுத்துட்டு கொஞ்சம் நீளமாக இந்த மாதிரி நூலை வந்து எடுத்துருங்க. இது போல் கொஞ்சம் நூலை வந்து நீளமாக இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த ஊசியை வந்து மெதுவாக இந்த மாதிரி அப்படியே வெளியே எடுத்திங்கன்னா நமக்கு வந்து அந்த ஊசியில் நூல் வந்து ஈஸியாக கோத்துடலாங்க. பாருங்கள், ஊசியில் ஈஸியாக நூல் வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம ஈஸியாக ஊசியில் நூல் கோத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம நெயில் கட்டர்லையும் ரெடி பண்ணி வைக்கலாம். அல்லது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரூபா காயின் இருக்குது பாருங்கள், அதில் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒயர் வச்சு நல்லா டைட்டாக செலட்டை போட்டு கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கனாலே நம்ம டக்குன்னு ஈஸியாக நூல் கோத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி
ஏதாவது ஒரு டப்பாவில் நூல் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த டப்பாக்குள்ளே நீங்கள் வந்து இதையும் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா எப்போல்லாம் நம்ம வந்து ஊசியில் நூல் கோக்க போகிறோமோ அப்போல்லாம் இதை எடுத்து டக்குன்னு ஈஸியாக நம்ம வந்து நூல் கோத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க.
வந்து ஒவ்வொரு முறையும் ஊசி நூல் வந்து எடுத்து அந்த நூலை வந்து தேடுறதுக்கே நம்ம கஷ்டமாக இருக்கும். அந்த நூலோட எண்டு வந்து எங்கே இருக்குதுன்னு நமக்கு வந்து அவசரத்தில் எடுக்க முடியாதுங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப் என்னன்னு பார்க்கலாம். அந்த ஊசி நூல் வந்து சுற்றி இருக்கும் பாருங்கள், அந்த அட்டைக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒரு சிசரு அல்லது கத்தியை வச்சு லைட்டாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த நூலோட எண்டை வந்து நல்லா டைட்டாக எடுத்து இதில் வந்து மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நூல் வந்து எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம தேடிட்டு இருக்கணும்னு அவசியமே இல்லைங்க.
டக்குன்னு நம்ம வந்து ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.